இல்லை எப்படி பண்ணலாம்? ஒரு வேளைக்கு மட்டும் வாங்கிட்டு வா. உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, ஜுரம் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி, தொண்டையில் ஒரு புண்ணு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், எரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளைக்கு மட்டும் மாத்திரை வாங்கிட்டு வாமா. இப்போ காலையில் மட்டும் போகிறது வாங்கிட்டு வாமா. இப்போ ஏதாவது சாப்பிட்டு மாத்திரையை போட்டு ஒரு டைம் வாங்கிட்டு வா. ஒரு வேளைக்கு மட்டும் வாங்கிட்டு வா. ஆமாம், இருக்கிற மாதிரி இருக்குது, ஜுரம் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லு. ஜுரம் வரல, ஜுரம் வர்ற மாதிரி இருக்குன்னு. சளி இருக்கான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லு. சரியா? ஆ, ஒரு வேளைக்கு மட்டும் வாங்கிட்டு வா. சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரியா? அப்போ என்ன, ஏதாவது வந்து ஏதாவது பண்ண முடியுதா? என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியும். சேமியா வேணாமா, சேமியா வேணாம். ஆ, வேறு ஏதாவது ஆட செக். அவன் இட்லியை வச்சு. ம், நீ வடை ஏதாவது வாங்கிட்டு வா. ஆ, அங்கே நீ வடை ஏதாவது வாங்கிட்டு வந்துடு. அவங்ககிட்ட போயிட்டு வடை வாங்கிட்டு வந்துடு. காசு இருந்தால் சரி, இல்லைன்னா வடை சமோசா இது மாதிரி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து அப்புறமா காசு தரோன்னு சொல்லி கொடுப்பான். ஆ, அவன்கிட்ட கேளு. அப்படி இல்லைன்னா காசு நான் அப்புறமா கூட கொடுத்துட்றேன்.
எங்க இருக்கா?
ஆ ம் ஆ ஆ இருக்கா?
இருக்கா அங்கிள், போயிட்டு வரேன்.
ஆ, ஏஞ்சல் வந்து ஃபோன் கேட்டுச்சு, பேனா கேட்டுச்சு. ம், இப்போ அவனுக்கு இப்போ அந்த அவன் கடைக்கு போயிட்டியா? கடைக்கு போயிலையான்னு அதில் என்னென்ன இருக்கு?
ம். சமோசா வேண்டாம் ஜீவா. ம். சரி. இல்லை இந்த அக்கா, இல்லை இந்த அக்கா கடையில் சின்ன பிரெட் எதுவும் இருக்கா? மண் அவன் கடையில். ஆ, பேக்கரியில் மண் ஏதாவது வாங்கிட்டு வந்து. ஆ, ஏன்னா மதியம் வரும்போது மசாலா வடை அங்கே இருக்கா பாரு. மசாலா வடை இருந்தால் வாங்கிட்டு வந்துருவாங்க. அதான் வந்துட்டு. ஆ, வாங்கிட்டு வா. கீரை வடையா? சரி, வாங்கிட்டு வா. எனக்கு ஒன்று போதும். ம். ஒன்றோ ரெண்டு வாங்கிட்டு வந்துடு. எனக்கு ரெண்டு வேணும் பாப்பா. ஹலோ ஹலோ ஹலோ, எனக்கு ரெண்டு வடை வாங்கிட்டு வா. அங்கே சாதா படம், சாதா பண்ணு வாங்கிட்டு வரியா அங்கே? ஹலோ, எப்படி சாதா பண்ணு வாங்குறியா? ஸ்கூலுக்கு பாப்பா விட போகிறாங்க. அதனால் சரி அப்படியே சாப்பாடு ஏதாவது வாங்கலான்னு பார்த்தா சாப்பிட ஒரு இஷ்டம் இல்லை. சரி, அதான் வடை வாங்கிட்டு வர சொன்னேன். லைட்டாக டீயும் வடையை குடிச்சிட்டு ராத்திரியே போயிட்டு மத்தியானம் மேலே வண்டி எடுத்துகிட்டு போனோம். ம்.